அனைவருக்கும் வணக்கம். இது சாய் கவிச்சாரல், நான் ஜீவி. விடுகதை விளையாட்டு வாங்க கண்டுபிடியுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி. நமக்கு இப்போது பொழுதுபோக்குறதுக்கு டிவி இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ட்விட்டர்னு பல விஷயங்கள் பொழுதுபோக்கு அம்சங்கள் நமக்கு இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லை. அப்போது சின்ன சின்ன விளையாட்டு, கோலி, பல்லாங்குழி போன்ற விளையாட்டுகளும் வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விடுகதை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி விளையாடி மகிழ்வாங்க. அது மாதிரி நாமும் இன்றைக்கி விளையாடி மகிழலாம் வாங்க. வழுக்கை மண்டைக்குள் அடர்ந்த முடி, அது என்ன? இதுதான் விடுகதை. இதுக்கான விடையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உடனே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா நானே 5 நம்பர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு விடை சொல்லிடுறேன். இதோ நம்பர் வந்துடுச்சு. 2, 3, 4, 5. இதோ ஆன்சரும் வந்துடுச்சு. அந்த வழுக்கை மண்டை இந்த தேங்காய், உரிக்காத தேங்காய் தான். அதுக்குள்ளே இருக்கிற அடர்ந்த முடி இந்த உரிச்ச தேங்காய் தான். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.